உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன மேஷ ராசி நேயர்களே, எது பலவீனம்? மேச ராசியினுடைய பலவீனங்கள் என்ன? மிக அற்புதமான மனிதர்கள், வலிமையானவர்கள், ஹை ரிஸ்க் எடுப்பதில் கைதேர்ந்தவர்கள், அதுதான் பலவீனம். தன்னம்பிக்கைன்னு ஒன்று இருக்கு, அதீத தன்னம்பிக்கைன்னு ஒன்று இருக்கு. அந்த அதீத தன்னம்பிக்கைக்கு சொந்தக்காரர் யாருன்னா மேஷம். 10 ஆள் செய்யற வேலையை ஒரே ஆள் செய்யணும்னு நினைப்பீங்க. அது ஏன் பலமா பலவீனமான பலவீனம் தான். ஏன் அவ்வளோ தூரம்? சில நேரங்களில் நாம் குறி தவறிவிட்டால் பாதாளத்திற்கு கீழே விழுந்துடுறோம். அந்த ஹை ரிஸ்க் இல்லாமல் 100 படி உங்களால் ஏற முடியும். இரண்டு இரண்டு படியாக ஏறுங்கள். 100 படியிலும் ஒரே காலாக வைக்க வேண்டும் என்று எண்ணுவது. இப்போ ஷேர் மார்க்கெட் இருக்கு, ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆகணும், அது பலவீனம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பலவீனங்கள், போற்றுதலை எப்பொழுதுமே நம்பக்கூடாது. போற்றுவார்கள், போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும் என்று இருக்க வேண்டும். போற்றினால் அவர்களுக்கு உடனடியாக சில சலுகைகளை தந்து அது ஒரு பலவீனத்தை ஏற்படுத்தி, ஆக அதனால் ஆதாயங்கள் ஆப்போசிட்ல உள்ள மனிதர்கள் அடைந்து கொண்டிருப்பார்கள். எது உங்களுடைய பலவீனம்? அந்த ஸ்பாட்டில் இருந்த நேரத்திலேயே உடனடியாக உதவி செய்வது, என்ன என்று அறியாமலேயே உதவி செய்வது, பொய்யை சொல்லி பணம் கேட்பார்கள், உடனே எடுத்து கொடுப்பது, அதே ஜாமீன் கேட்பார்கள், உடனே சென்று போடுவது, இதெல்லாம் பலவீனங்கள். ஒருத்தருடைய நேச்சரை நன்கு ஆய்வு செய்து ஒன்றுக்கு பலவாறாக யோசித்த மேசராசி நேயர்கள்லாம் என்னுடைய வாடிக்கையாளர்கள்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் வாழ்க்கையில மிகச்சிறந்த வெற்றியாளர்கள். அவர்களிடம் இருக்கக்கூடிய நல்ல பண்புகளை எல்லாம் பார்த்து விட்டு தான் நான் அந்த ராசியினுடைய பெரும்பாலான மேசராசி நேயர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய செயல்பாடுகளால் அவங்க எதனால ஏமாந்து போனாங்க, எவ்வளோ எதனால நஷ்டமானாங்க, இதெல்லாம் பார்த்துட்டு அந்த மேசத்துக்கிட்ட இருந்து கடன் வாங்கி இந்த மேசத்துக்கிட்ட கொடுத்து அந்த பலவீனத்தை போக்கி கொண்டிருக்கிறேன். புரியுதா இல்லையா? இந்த இடத்துல வந்து எனக்கு என்ன திசாபுத்தி நடக்குது, லக்னம், இதெல்லாம் வேலை செய்யாது. உங்களுடைய ராசியினுடைய நேச்சர், குணங்கள் அதுதான். 10 பேர் போற இடத்துல திடீரென்று ஒரு பாம்பு அல்லது ஏதோ ஒரு மிருகங்கள், அந்த நேரத்தில் தடியை உடனடியாக ஓடி சென்று எடுப்பது யார்? மேசம். உயிரை துச்சமாக மதிப்பதில்லை. அவ்வளவு ஒரு தைரியம். மிக அற்புதமான சாலைகளிலே வேகமாக ஓட்டக்கூடிய வாகனங்கள். கரணம் தப்பினால் மரணம் என்பார்கள். அது போன்று அந்த எதை பற்றியும் அஞ்சாமல் சென்று அந்த இலக்கை அடைவார்கள். அதுவும் பலவீனம். அதே போன்று எந்த ஒரு நேரத்திலையும் ஒரு வாக்குறுதிகளை கொடுக்கும் பொழுது அது என்ன ஏது என்று பார்க்காமல் உணர்ச்சி வசப்பட்டு அவசரத்தில் அள்ளி தெளித்த கோலம் போன்று உடனடியாக வாக்குறுதியை கொடுத்து அதை காப்பாற்றுவதற்காக போய் அங்கேயும் இங்கேயும், ஏன்னா இவர் ஒரு பெரிய மனிதர், சொன்னதை செய்வார், சொல்லாததையும் செய்வார், எடுத்த காரியத்தை உடனே முடிப்பார் என்ற நம்பிக்கை இவருடைய சகாக்களுக்கு, நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, உடன்பிறப்புகளுக்கு இருக்கும். எப்பொழுதுமே மேசராசிக்கார அண்ணன் என்கிட்ட கஷ்டத்தை சொன்னதே இல்லை, அவன் கவலைப்பட்டதே இல்லை, அவன் கலங்கினதே இல்லை, அப்படிப்பட்டவன் எனக்கு இதெல்லாம் செய்வான் அப்படிங்கிறத உங்க மேல ஒரு இமேஜினேஷன் உருவாக்கிட்டு, ஆக உங்களுடைய சக்திக்கு மீறின ஒரு தொகையை கேட்குறாங்க அப்படிங்கும்போது கவலைப்படாத நான் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி நீங்கள் அதை பிரட்டுறதுக்கு எவ்வளோ சிரமப்படுவீங்க தெரியுமா? கொஞ்ச நஞ்சம்லாம் இல்லை. அதனால எப்பொழுதும் உங்களுடைய இயல்பு நிலையை என்ன இருக்கிறதோ நேச்சரை வெளிப்படையாக பேசி பழகுங்கள். அதனால ஒன்றும் தப்பு இல்லையே. நான் உங்கள்கிட்ட பணம் கேட்குறேன், 1 லட்ச ரூபா கொடுங்க. உங்கள்கிட்ட 10 லட்ச ரூபா இருந்தால் 1 லட்ச ரூபாய் கொடுங்க. உங்ககிட்ட இருக்கிறதே 10,000 தான். நான் 1 லட்சம் கேட்டால் ஓப்பனாக சொல்லிடலாம்ல, இவ்வளோதான் இருக்குது என்னால் முடியும். ஏன்னா நீங்கள் ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வேர்ட், எப்பொழுதும் எதற்கும் அஞ்சாத தைரியமான ஒரு நல்ல மனிதர். உங்களுடைய பலவீனமாக இருக்கக்கூடியது இது மாதிரி அவசரப்படுதல், முன்கோபம், பதட்டப்படுதல், உடனடியாக முடிவெடுத்தல், உடனே ஒரு விஷயத்துக்கு தீர்வு வேண்டும் என்று நிற்பது, இதையெல்லாம் மாற்றிக்கொள்ளுங்கள். மாற்றம் என்பதில் மாற்றம் இல்லை. மேசராசி நேயர்களே, எப்பொழுதுமே நம்மளுடைய செயல்பாடுகள் ராசி தான் தீர்மானிக்கும். அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், இப்படி 3 நட்சத்திரங்கள் இருக்கிறீங்க. யாராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இதை பின்பற்றி பாருங்கள். எந்த நிமிஷத்திலும் ஒருவனை தண்டிக்க வேண்டுமேயானால் 24 மணி நேரம் அல்லது 48 மணி நேரம் எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு பிறகு உங்க எந்த முடிவும் எடுங்கள். இதை நான் நிறைய வீடியோக்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உணர்ச்சி வசப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க, வேகமாக முடிவெடுக்காதீங்க, ஆத்திரப்படாதீங்க, முன்கோபப்படாதீங்க. எந்த ஒரு விஷயங்களையும் சாத்வீகமாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் நல்ல ஒரு பிராணாயாமம், ஒரு மெடிடேஷன் இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பலவீனங்கள் போய் பலம் மிகும் என்பதை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உலகெங்கிலும் இருக்கக்கூடிய மேசராசி சகோதர சகோதரிகளுக்கு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில 189வது பார்ட்டை நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல என்னெல்லாம் கேட்டிருக்கிறாங்க இன்னைக்கு? ஆடிட்டருக்கு படிக்கும் ஜாதகம், அதை பார்த்துட்டு சார் 1/8/2006 12/6 CMA படிக்கலாமா, என்ன படிக்கலாம்னு சொல்றேன். டேட் ஆஃப் பர்த்து, டைம், இதே மாதிரி ஒரு வரி கேள்வி இந்த மாதிரி இருந்ததுன்னா ஈஸியாக கேள்வி பதில் நிகழ்ச்சியில் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். குழப்பம் விதமான கேள்விகளோ டேட் ஆஃப் பர்த்து டைம்லாம் போடாமல் குரு 5ல் இருக்காரு, 5க்கு 2ல் ராகு இருக்காரு, ராகுக்கு 9ல் குரு சனி இருக்கிறாருன்னு நீங்களாவே அதெல்லாம் உட்காந்து டைப் பண்ணாதீங்க. இதான் சிஸ்டம் இருக்குது, அடித்தா கொடுக்குது.
பாருங்க, பிறந்த ஊர் இல்லை, துலாம் லக்கணம், பூராட நட்சத்திரம், தனுசு ராசி. லக்கணத்திற்கு 10ஆம் இடம். பொதுவாக 10இல் சூரியன் புதன், நிபுணத்துவ யோகம், நல்ல ஒரு ஸ்பெஷலிஸ்ட். சூரியன் பிளஸ் சனி சேர்க்கை, அரசு உத்தியோகத்துக்கு அவ்வளவு சிறப்பு இல்லை. அதே நேரத்தில் லக்னத்தில் குரு, புதன் சார்ந்த கல்வியை தேர்ந்தெடுக்கலாம். சூரியன் புதன் சேர்ந்ததுன்னா இவங்க கம்ப்யூட்டர் சார்ந்த, அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் சார்ந்த இது மாதிரியான கல்விகளை தேர்ந்தெடுக்கலாம். வாழ்த்துக்கள். இதில் வேற ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் என்ன படிக்கலாம், இந்த 10ஆம் வகுப்பு +2 முடித்தவங்கெல்லாம் என்ன படிக்கலாம்னு உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, டைம் எல்லாம் அனுப்புனீங்கன்னா அதில் நானே ஒரு 2 சார்ட்டையும் உங்களுக்கு அனுப்பி விட்டு வாய்ஸ் ரெக்கார்டில் என்ன படிக்கலான்னு சஜஷன் கொடுக்குறேன். அதுக்கு எந்த கட்டணமும் வாங்குறதில்லை. ஜாதகப்படி எப்படிப்பட்ட குழந்தை பிறக்கும்? Sir please post a video on how to interpret D10 chart and it is analysis. இதை எப்படி நீங்கள் வந்து D10 சார்ட்டை வச்சு எப்படி அனலைஸ் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் போடுங்கிறாரு. இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ். எப்படிப்பட்ட குழந்தை, 5ஆம் பாவக தொடர்புலையும் அந்த 5ஆம் பாவாதிபதியினுடைய நிலைகளில் எந்த கிரக சேர்க்கைகள் இருக்கோ அது சார்ந்த குழந்தைகள் பிறக்குங்கிறது ஜென்ரலாக என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு புரியும்படியாக போட்டிருக்கேன். ராகு திசை என்றால் என்ன, ராகு கேது திசை என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க கீதா குமாரி. ராகு கேது தோஷம் என்னதான் செய்யுங்கிற வீடியோ தான் போட்டிருக்கேன். திசை என்ன செய்யும்னு போடல. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திசை என்றதால் வாழ்க்கையின் போக்கு. விம்சோத்திரி தசா வாரத்தின் 7 நாட்கள், உண்மை நாட்கள் 7 நாட்கள். அப்போ ஞாயிறு சூரியனில் ஆரம்பித்து சனி 7 கிரகங்கள் நினைவாக 7 நாட்களுக்கு பேர் வச்சோம். மீதி 2 நாள் இடையில சேர்க்கப்பட்டது. 7 2 9 நாள் ஆச்சு. அந்த 9வது தான் ஷேடோ பிளானட். ஒன்று ராகு, இன்னொன்று கேது. ரெண்டுமே சமசப்தமாக ஒரே மாதிரி ரிவர்ஸ் ரெட்ரோகிராட்ல சுத்தக்கூடியது. இதுதான் அதனுடைய பீரியட்ல 7 வருஷம் கேதுவும் 18 வருஷம் ராகுவும் கொடுத்துருக்காங்க. அது எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்களோ அதுலேருந்து கவுண்டிங் ஸ்டார்ட் ஆகி 9 கோள்களும் 120 வருஷத்தை மனிதனுடைய ஆயுளை தீர்மானித்து நிறைவு செய்கிறது. ரைட். கேள்வி எனக்கு புரியல. அவங்க தோஷம்னா என்னன்னு கேட்டாங்களா, திசைன்னு என்னன்னு கேட்டாங்களான்னு தெரியல. 10இல் கேது என்ன செய்யும் சார்? குட் ஈவினிங் சார். நான் 16/2/90 இரவு 11:55. என்ன தொழில் அமையும்? என்ன தொழில் அமையுங்கிறத விட என்ன தொழில் செய்யலாம்?
அதாவதுங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்து தொடர்ச்சியான வீடியோவே சூரியன் முதல் கேது வரை என்ன தொழில் செய்யலாம், கோள்களின் தொழில் என்ன, அது உங்களுடைய லக்கணத்துக்கோ ராசிக்கோ லக்கணத்துக்கு 10ஆம் பாவகத்திலேயோ தொடர்பு இருக்கான்னு பார்க்கணும். ரைட். 16/2/1990 23:55. லக்கணம் துலாம் லக்கணம், 10இல் கேது. பொதுவாக 10ஆம் பாவாதிபதி லக்கணத்தில், அதாவது கேது 10ஆம் இடத்துல இருக்கு, சந்திரனுடைய வீடு, சந்திரன் லக்கணத்தில். அப்போ உங்களுக்கு 34 வயசு ஆச்சு. இப்போ என்ன திசை போயிட்டு இருக்குன்னா புதனுடைய திசை, பாக்கியாதிபதி திசை, அதில் கேது புத்தி. என்ன தொழில் பற்றிய கேள்வி கேட்கும்போது அவருக்கு ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்களா கேது புத்தி. அந்த கேது 10ஆம் இடத்துல இருந்ததுன்னா எந்த மாதிரி தொழில் அமையும்? லக்கணத்திற்கு 10க்குடையவன் சந்திரன், நீரை ஆதாரமாக கொண்டது. கேதுக்கு அடுத்தது கூல்ட்ரிங்க்ஸ் ஏஜென்ட்ஸ் எடுக்கிறது. நிறைய கூல்ட்ரிங்க்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை ஏஜென்ட்ஸ் எடுக்கிறது. மரசெக்கு எண்ணெய் அது சார்ந்த துறை, இதெல்லாம் உணவுக்கும் தொடர்புல இருக்கும். 10க்குடையவன் சந்திரன், சந்திரன்னா நெல், அரிசி, உணவு, இப்படி தொடர்புல இருக்கும். 10ஆம் பாவாதிபதி லக்னத்திலேயே சந்திரன் இருக்கிறதுனால நீங்களாக தான் உங்களுடைய தொழிலை அமைச்சுக்கணும். 10இல் கேது இருந்தால் தொழில் தானாக அமையாது, நாம தான் இந்த தொழிலை தேடிக்கிட்டு போகணும். கேது சார்ந்த தொழில்கள் இப்போ அடுத்தது வீடியோவில் நிறைய கேதுவை பற்றி சொல்லுவோம். அது சார்ந்த துறைகளில் ஒன்றை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். வீடியோ பாருங்கள். இந்த ரெண்டு பார்ட்டு முடிஞ்ச உடனே ரெண்டாவது 188 189 கேள்வி பதில் முடிஞ்ச உடனே டெய்லி சூரியனுடைய தொழில் எது, சந்திரனுடைய தொழில் எதுங்கிறத போட போகிறோம். 10இல் கேது இருந்தால் பலதரப்பட்ட தொழில்களை கொண்டு போகும். அதில் கேதுவனுடைய காரகத்துவம் உடைய தொழிலுக்கு போயிட்டீங்கன்னா அதுவே சப்போர்ட் பண்ணும். புரியுதுங்களா? ஒன்றும் இல்லை, ஒரு கோவில் வாசலில் பூஜை ஜாமான்கள் விற்பனை செய்யக்கூடிய கடை, 10இல் கேது. ஆக ஒரு ஃபோட்டோஸ் படம், அது ஒரு ஃபோட்டோ ஸ்டுடியோ, வாங்க ஒரே நிமிடத்தில் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுக்கலாம். இதெல்லாம் கேது இப்படி நிறைய இருக்குது சாமி, வீடியோவில் முழுசாக சொல்ல முடியாது. என் பெயர் செல்வி, டேட் ஆஃப் பர்த் மகர ராசி. ரைட். நான் tailor kadai veikalam? நல்ல கேள்வி. டெய்லர் கடைக்கு செவ்வாய் சப்போர்ட் பண்ணணும், புதன் சப்போர்ட் பண்ணணும்.
வைக்கலாமா? புதன் வந்து கலை, செவ்வாய் மிஷினரிஸ் கத்திரிக்கோள். அப்போ மேசம் விருச்சிகம் லக்னமாகவோ ராசியாகவோ அமைந்தால், சித்திரை மிருகசீரிடம் அவிட்டம் நட்சத்திரமாக அமைந்தால் அவங்களும் நல்ல டைலரிங்கில் இருப்பாங்க. 27/11/84. 10இல் செவ்வாய் தொடர்பு, 10ஆம் பாவாதிபதி செவ்வாய் தொடர்பு, இதெல்லாம் இருந்ததுன்னா விருச்சிக லக்கணமே அவங்களே கொடுத்துட்டாங்களே. மேசம் விருச்சிகம்னு சொன்னோம் இல்லையா, பாருங்க கரெக்டாக விருச்சிகம்னாலே அந்த டயத்தை கொடுக்கல, அந்த லக்கணத்தை சொன்னதுனால டயத்தை நம்ம எடுத்துடலாம். 9 மணி போட்டிருக்கோம், கரெக்டாக 1 மணி நேரத்தை லெஸ் பண்ணணும், 1.25 மணி நேரம், 7:45. விருச்சிக லக்கணம் அதுதான் லாஜிக்கு தான், இதுதானே. லக்னாதிபதி யாரு? செவ்வாய். செவ்வாயினுடைய தொழில் எது? செவ்வாயினுடைய தொழில் கத்திரிக்கோள் பிடிக்கக்கூடிய டைலரிங் கடை, tailor shop. செவ்வாய் 10ஆம் இடத்தை பார்க்கிறார், இது ஒரு தொடர்பு. இந்த லாஜிக்கோட தாங்க உங்களுக்கு பிஸ்னஸ் எல்லாம் அமையும், புரியுதுங்களா? லக்னாதிபதியினுடைய தொழில், பத்துக்குடையவனுடைய தொழில், ராசியினுடைய தொழில், சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியினுடைய தொழில், அதே மாதிரி செவ்வாய் லக்னாதிபதி உச்சமாகி இருக்கு. அப்ப செவ்வாயினுடைய பார்வை 10ஆம் இடத்துக்கு இருக்கு. இவ்வளவுதான் லாஜிக். நல்ல திசை, குரு திசை, கடை வைங்க, வாழ்த்துக்கள், நல்லா வருவீங்க, நிறைய பேர் வாடிக்கையாளர்கள் வருவாங்க. நல்ல டிசைன் ஜாக்கெட்லாம் இப்பெல்லாம் வந்து லட்சக்கணக்கான ரூபாய்க்கெல்லாம் தைக்கிறாங்க. யார் யார் என்னென்ன ஃபீல்டில் இருக்கணும். நான் என்னுடைய ஃபீல்டு வந்து கண்டுபிடிக்கிறதுக்கே 27 28 வயசு, கரெக்டாக 30 வயசுன்னு வைங்களேன். இந்த ஃபீல்டு படித்தோம் ஹாபியா. அப்போ லக்கணத்துக்கு 10 குடையவன் புதன், புதனுடைய தொழில், லக்னாதிபதி குருவின் தொழில் நான் செய்கிறேன். இப்போ டேபிள் எடுத்து போட்டு பஞ்சாங்கத்தை வாசிக்க ஆரம்பிச்சாச்சு, கால் நூற்றாண்டு முடிய போகுது. அவரவர் அந்தந்த லேயருக்குள்ளார அழகாக ஃபிக்ஸ் ஆகிட்டிங்கன்னா சார் மழை வெள்ளம் வரும், அது நிலையற்றது, வரும் போகும். தொழில்னா பிரச்சனை வரும். ஆனால் இவங்களுக்கு பாருங்க, செல்வி ரமேஷ், கண்டிப்பாக நீங்கள் இந்த துறையில் உச்சம் தொடுவீங்க. முடிஞ்சால் ஒரு ஃபோன் அப்பாயின்மெண்ட் எடுத்து என்கிட்ட பேசுங்க.
ஜெகன் 9/7 9/3/77 பிறந்த நாள். எனக்கு என்ன தசை ப்ளீஸ் கூறுங்கள் ஐயா. அப்படியே பக்கத்தில் ப்ரௌசிங் சென்டர் இருக்குது, போனீங்கன்னா டேட் ஆஃப் பர்த்து டைம் ஒரு 15 ரூபா 20 ரூபாய் கொடுத்தீங்கன்னா எடுத்து கொடுப்பாங்க. இது இதில் தான் வந்து கேட்கணுமா? இதில் கேட்டீங்க, ஒரு பிறந்த நேரத்தையும் போடல, பிறந்த ஊரையும் போடலை. நாம் எவ்வளவு கேட்டிங்கனாலும் பொறுமையாக பதில் சொல்லிகிட்டு இருக்கோம். ரைட். யோகங்கள் 1000. மாளவியா யோகத்தை பார்த்துட்டு சார் இந்த மீனம் ராசி சிம்பிள் இன் டேபிள் இது எங்கே வாங்கினீங்க சார், ப்ளீஸ் ஷேர் லிங்க். ஆமாம், அது மேலே வச்சுருக்கேன்ல, அது ஒரு மீன். நம்ம ராசி மீனுங்கிறதுனால அதை வந்து ஒருத்தவங்க என்னுடைய சிஸ்டர்ன்னு நினைக்கிற அவங்க தான் வந்து கிஃப்டாக கொண்டு வந்து கொடுத்தாங்க. கிஃப்டாக கொண்டு வந்து கொடுத்ததுனால இது எங்கே வாங்கினதுன்னு தெரியல. இது வந்து கோயம்புத்தூரில் போனீங்கன்னா கிரி சென்டர்னு இருக்குன்னு நினைக்கிறேன், கிரி ஷாப்பிங்னு நினைக்கிறேன். அதுங்க அங்கே பூஜா ஜாமான்கள்லாம் விற்கிறாங்க இல்லையா, அது மாதிரி கோவில் வாசல் அங்கேயும் மாதிரி இந்த மாதிரியான சிம்பிள்லாம் இருக்கும். அவரவர் நம்மளுடைய கிரேக்கர்கள் அந்த காலத்தில் நமக்கு இந்த ஒரு சிம்பிளெல்லாம் உருவாக்கி கொடுத்ததுனால அதை நம்ம சொந்தம் கொண்டாடுறோம். எப்படி நம்ம வந்து ஒரு கட்சியினுடைய தொண்டராக இருந்து கட்சியினுடைய சின்னத்தை சொந்தம் கொண்டாடுறோமோ அது போன்று என்னை பொறுத்த வரைக்கும் 12 கட்சி இருக்கு. எனக்கு 12 ஜாதி மதம்லாம் கிடையாது. அப்போ மீன ஜாதி மீன ராசி வந்தாங்கன்னா ஓ நம்மாளு வாங்க. ஒரு சிலர் ஜாதியை வச்சு நம்மாளும்பாங்க, எனக்கு அது பிடிக்காது. நம்மாள்னா மீனம் தான் நம்மாள். அப்போ நமக்கு ராசிகளோட இணைஞ்சு போயிடுவோம். அதுதான் நமக்கு வழிகாட்டுது. சரிங்களா? தீபிகா சார், கன்னி லக்கணம் 7th house, சூரியன் புதன் அண்டு சுக்கிரன், இந்த யோகம் உண்டா? எந்த யோகம்? அதே தீபிகா தான் கேட்டிருக்கிறீங்க. மாளவியா யோகம். மாளவியா யோகம்ங்கிறது சுக்கிரன் லக்கணம் சந்திரன், இதுக்கு 1 4 7 10 ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால் அது மாளவியா யோகம். அந்த யோகத்திலிருந்து அந்த சுக்கிரனுடைய திசை உங்களுக்கு நடக்க வேண்டும். நடக்குமேயானால் கண்டிப்பாக இடம், வீடு, வசதி வாய்ப்புகள், வாகனம் இது எல்லாமே அமையும். கன்னி லக்கணம் மேசராசி சார், மேஷம் அஸ்வினி கன்னி லக்கணம், லக்கணத்தில் சூரியன் புதன் குரு, 11இல் ராகு, பலன்கள் எப்படி ஐயா? இது மாதிரி கேட்காதீங்க சாமி. டேட் ஆஃப் பர்த் டயத்தை கொடுங்க. கன்னி லக்கணம், லக்கணத்தில் சூரியன்னா விரையாதிபதி லக்கணத்தில், புதன் லக்னாதிபதி விரையாதிபதி ஒன்னா சேர்ந்தாச்சு. குரு 11ஆம் இடத்துல இருக்கிறது, உச்சம் பெற்று இருக்கிறது நல்லதுதான். என்ன திசை நடக்குது இதெல்லாம் பார்க்கணும் இல்லையா?
இவர் என்ன கேட்டிருக்கார்? கேள்வி பதில் 185 பார்த்துட்டு சிம்ம ராசியினுடைய பலவீனம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? மகரம் என்னுடைய லக்கணம். மகர லக்கணாதிபதி சனி 6இல், லக்கணாதிபதி சனி 6ஆம் இடத்துல. என்ன தொழில் செய்யலாம்? தற்போது ராகு திசை போகுது. நல்ல கேள்வி. ஆனால் எனக்கு அதுக்குண்டான அஸ்திரத்தை நீங்கள் கொடுக்கவே இல்லை. டேட் ஆஃப் பர்த் டைம் அவசியம் ஒவ்வொரு நிகழ்ச்சின்னு சொல்லிகிட்டே இருக்கிறேன், அதை போடவும் மாட்டேங்கிறீங்க. பூர்வீகம் ஆகாது ஏன்? தனுசு லக்கணம், குரு செவ்வாய் கேது 12 வீடு, துலாம் சனி வக்ரம், 5ஆம் இடம் பார்வை, அதனால் பாதிப்பா. மேசம் எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? இவர் டேட்டா பர்த் கொடுத்துருக்கிறாரு, டைம் கொடுத்துருக்கிறாரு. லோகேஸ்வரன், என் விதி எப்படி இருக்கு ப்ளீஸ்? அதாவதுங்க, விதி என்பதை முழுமையாக வாசிப்பதற்கு கேள்வி பதில் நிகழ்ச்சியில் டைம் கிடையாது. விதியை வாசிக்கணும்னா நேரில் வாங்க, அல்லது ஃபோனில் வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் எடுங்க. 178 பகுதி, மீனராசி, மேஷ லக்கணம், 2ல் சுக்கிரன். இப்போ சுக்கிர திசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு, எப்படி இருக்கும்? பொதுவாக மேச லக்கணத்துக்கு 2ஆம் பாவாதிபதி 2ஆம் வீட்டில் இருக்கிறார். மணி ஃப்ளோ நல்லா இருக்கும். பொதுவாக சர லக்கணங்களுக்கு 2 கூடியவன் பாதகாதிபதி. பாதகாதிபதியை பற்றி நான் ஒரு ஆய்வு செஞ்சது. இப்போ வக்ரம் பற்றிய ஆய்வு நல்லா போயிட்டுருக்கு, அனுபவங்களை சொல்லிகிட்டு இருக்கேன். அடுத்தது வீடியோவாக இன்னும் போடலை. அதே மாதிரி உங்களுதும் ஆய்வு பண்ணியிருக்கேன். 2ஆம் இடத்துக்கு அதிபதி உங்களுக்கு பாதகாதிபதி எங்கே இருக்கிறாரோ அந்த இடத்தினுடைய காரகத்தையும் அதை என்னுடைய அதிபதி அந்த எந்த அந்த பாவகத்தையும் காரகத்தையும் அது கெடுக்கும். பணம் நிறைய வரும், நிறைய செலவாகும். புரியுதுங்களா? பணம் வராமலும் இருக்காது. முயற்சி உடையார் இகழ்ச்சி உடையார். முயற்சிக்கு தக்கவாறு உங்களுக்கு கண்டிப்பாக பணம் வரும், ஆனால் செலவாகிட்டு இருக்கும். அடுத்தது மகர லக்கணம், சிம்ம ராசி. In this combination which colour will suit? ராசி கலரா லக்கண கலரா? கரெக்டான கேள்வி. அதாவதுங்க, மகர லக்கணம் சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்கணம் மகர ராசி. இருள் சூழ்ந்தது வந்து மகரம், அதனால டார்க், அதனாலதான் இருள். இருளுடைய கலர் அது கருப்பு நிறம், நீல நிறம், அடர்ந்த நிறம். வெளிச்சம், வெளிச்சம் என்பது எங்கிருந்து வருது? சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன். சூரியனுடைய நிறம் வந்து அப்படி தக தக தகன்னு எரிஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால செந்நிறம். இப்போ ரெட்டை தொடுறதா பிளாக்கை தொடுறதான்னு இவருக்கு டவுட். ப்ராக்டிக்கலில் பாருங்க, உங்களுடைய லக்கணம் எந்த அளவுக்கு லக்னாதிபதி வலிமை பெற்றிருக்கிறாரோ, லக்னாதிபதி ஷட்பலம்லாம் வலிமை பெற்றிருந்தாலோ, ராசி அதிபதி வலிமை பெற்றிருந்தாலோ அந்த கலரை நீங்கள் எடுக்கலாம். அது உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தான் முடிவு செய்ய வேண்டும். என்ன நேர்களே, பாதி பேருக்கு மேலே டேட் ஆஃப் பர்த் டைம் கொடுக்காம சும்மா கிரகத்தையே சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் அதான் நான் சொல்றது இல்லைன்னு சொல்லிட்டேன். ஒரு கேள்வி, ஒரு date of birth, time, place of birth, அற்புதமான என்னுடைய ஆய்வின் அடிப்படையில் உள்ள பதில்கள். இனிமையாவது 190ல் நம்ம சந்திக்கும் பொழுது அழகான இந்த மாதிரியான என்ன நான் சொன்னது மாதிரியான டேட் ஆஃப் பர்த்தெல்லாம் அனுப்பி விடுங்க. எனிவே இன்னொரு நிகழ்ச்சியில் நம்ம மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.